விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா மேல்வளக்கூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் எழுபத்தெட்டாவது சுதந்திர தின விழா தலைமை ஆசிரியர் ஜி டி பாலசுப்ரமணியன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் தேசிய கொடி ஏற்றி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளியில் முதலிடம் பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஊராட்சி மன்ற தலைவர் மாலா சிவகுமார், முன்னாள் தலைவர் ஆனந்தாயி, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் பக்தவச்சலம், எஸ் எம் சி தலைவர் மாலா மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். உதவி தலைமை ஆசிரியர் ஞானமணி நன்றியுரை வழங்கினார்.
ஆனால் இவர் பாடம் நடத்த ஆசிரியருக்கு வந்து ஒரு சந்தேகம், இந்த மாணவன் நூற்றுக்கு நூறு எடுக்க வேண்டுமே, இவன் ஏன் தொண்ணூத்தஞ்சு எடுத்திருக்கான் அப்படின்ட்டு அவனுடைய பேப்பரை வந்து ஜெராக்ஸ் போட்டு பார்த்தாரு. அதில் பார்க்கும்போது அந்த மாணவருக்கு கூடுதலாக ஐந்து மதிப்பெண் பெற்று அந்த மாணவர் இன்று நூற்றுக்கு நூறு என்ற மதிப்பெண் பெறுவதற்கு காரணமாக இருந்த அந்த ஆசிரியர் அவர்களை பாராட்டுகின்றோம். அந்த மாணவரை மேடைக்கு அழைக்கின்றோம்.